Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக செய்யக்கூடிய Paneer Masala எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா கார சாரமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் க பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிக்கோங்க. அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு திருப்பி ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிடுங்க. இப்போ எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. கடையில் வாங்கினாலும் சரி, நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலாவாக இருந்தாலும் சரி. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணு மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ட்ரையாக தான் செய்ய போகிறோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா தண்ணிலாம் உறிஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் இது கூட தேவையான அளவுக்கு பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீரை ஒரு அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு சேர்க்கும் போது பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் புதினா இலைகளும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் தண்ணிலாம் சேர்க்க வேணாம். மூடி போட்டு அப்படியே அப்பப்போ மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரையாக வந்துடும். சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.